திருப்பூர் மாவட்டம் அருகே தனியார் விதை நிறுவனத்திடம் வாங்கி பயிரிடப்பட்ட பச்சை மிளகாயின் வளர்ச்சியின்மையால் பல லட்சம் ரூபாய் நஷ்டமடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பினை காணலாம்.
தென்னிந்திய சமையலில் தவிர்க்க முடியாத ஒன்று பச்சை மிளகாய். பொதுவாக நாம் அனைவரும் சமைக்கும் சாப்பாடு சைவ உணவாக இருந்தாலும் சரி, அசைவ உணவாக இருந்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக பச்சை மிளகாய் இடம்பெற்றே தீரும். நாவின் கார சுவைக்கும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரும் பச்சை மிளகாய் தற்போது சரியான விளைச்சல் இல்லாமல் விவசாயிகளுக்கு கண்ணீரையும் வரவழைத்துள்ளது. சீமை மிளகாய் என அழைக்கப்பட்ட இந்த பச்சை மிளகாய் இந்தியாவிலேயே ஆந்திர மாநிலம் குண்டூர் பகுதியில் அதிகம் பயிரிடுவதை போன்று தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் மிளகாய் சாகுபடி பரவலாக செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக பல்லடம் பகுதிகளில் பல ஏக்கரில் பயிரிடப்படும் பச்சை மிளகாய் திருப்பூர் மற்றும் கோவை சந்தைகளில் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் தனியார் நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்ட விதைகளால் வளர்ச்சி குன்றிய பச்சை மிளகாய்களை விளைவித்து விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். பல்லடம் அருகே வாவிப்பாளையம் பகுதிகளில் உள்ள நர்சரி உரிமையாளர்கள் கோவையை சேர்ந்த டீம் ஒன் ஜெனடிக்ஸ் என்ற தனியார் விதை நிறுவனத்திடம் டேனி என்ற ரக பச்சை மிளகாய் விதைகளை வாங்கி பதிய போட்டு சுமார் 2.5 லட்சம் பச்சை மிளகாய் நாற்றுகளை விவசாயிகளுக்கு கொடுத்துள்ளனர். குண்டு மிளகாய் என சொல்லி விற்பனை செய்யப்பட்ட மிளகாய் நாற்றுகளை வாங்கிய வாவிப்பாளையம் விவசாயிகள் சுமார் 75 ஏக்கர் பரப்பளவில் பயிரிட்டு பராமரித்து வந்த நிலையில் 2 மாதங்களில் அறுவடைக்கு தயாராக வேண்டிய செடியின் வளர்ச்சி திறன் குறைபாடு இருப்பதைக் கண்டு அது குறித்து விதை நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளனர். இதற்கு காலநிலை மாற்றத்தால் இப்படி வளர்ந்துள்ளதாகவும் மருந்து தெளித்தால் சரியாகிவிடும் என விதை நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் பின்னரும் பச்சை மிளகாயின் வளர்ச்சியின்மையால் விவசாயிகள் அறுவடை செய்ய முடியாமல் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர்.
என்னோட கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்ட விவசாயி வந்து உரிய நல்ல இழப்பீடு வந்து வழங்கி தான் ஆகணுங்க. இதுக்கு வந்து என்னமோ பண்ணவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது என்னென்னா அவங்க கம்பெனிக்காரங்க விதை கொடுக்குறாங்க, விதை வாங்கி அவங்க பாக்கெட்டில் பணம் போட்டு போயிட்டாங்கன்னா விவசாயி பாதிக்கப்பட்டவங்க யாருக்கு இது கொடுக்குறது? நகையிலிருந்து எல்லாமே அடமானம் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன வரும்? இது பண்ணவே முடியாது இல்லை.
முறையாக விதையை ஆய்வு செய்யாமல் நர்சரிகளுக்கு விதைகளை சப்ளை செய்ததால் இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள விவசாயிகள் குறிப்பிட்ட விதை நிறுவனம் ஏக்கருக்கு 1.5 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
அழியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிங்க இப்படி ஒரு கம்பெனி வந்து எங்களை அழிச்சிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி முன்னேற சொல்லுங்க பார்க்கல. ஒரு 3 மாதத்து பயிருங்க பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக ஒரு 1.5 லட்சம் ரூபா செலவாகுது. இது எப்படி நாங்கள் ஈடு கொடுத்து பாருங்க. சீதோஷ நிலையும் சரியில்லைங்க, மழை வந்துடுதுங்க, வெயில் அதிகமாகுது. நாங்கள் அத்தனை கஷ்டத்துலேங்க சூழ்நிலையில் இந்த விவசாயத்தை கையெடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த கம்பெனி வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து மிகச்சிறப்பாக அழுத்தமாகவும் ஆதாரமாகவும் சொல்லிக்கணுங்க. கண்டிப்பாக இழப்பீடு தர வேண்டும். இல்லை என்றால் அடுத்த போராட்டம் கண்டிப்பாக முன்னெடுக்கப்படும் என்று இந்த வாயிலாக மிகச்சிறப்பாக தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
மிளகாய் காரத்தால் கண்ணீர் வருவதுண்டு. அது காய்க்காமலும் விவசாயிகளுக்கு கண்ணீரை வரவழைத்திருப்பது வேதனைக்குரியது. மாலை முரசு செய்திகளுக்காக பல்லடம் செய்தியாளர் சாலமன் அபிஷேக்குடன் நந்தகுமார்.